Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற அந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்னென்னா, நான் தூங்கிட்டு இருக்கும்போது அஸ்வின் காலையில எழுந்திரிச்சு போய் மீன் வாங்கிட்டு வந்துட்டான். எனக்கு வந்து மீன் பிடிக்காது. நான் எப்பவுமே எந்திரிச்சா மீனே வாங்க விட மாட்டேன். இந்த வீட்டுக்கு வந்து ஒரு டைம் மட்டும் தான் மீன் செஞ்சுருக்கோம், அதுவும்
அது முதல் முதல்ல மீன் செய்யணுங்கிறதுனால அது செஞ்சோம்.
செஞ்சோம். எனக்கு மீன் பிடிக்காது, அதனால மீன் வாங்காமல் இருந்தான். இப்போ எனக்கே தெரியாம போய் மீன் எடுத்து வந்துட்டான் காலையில் நேரமாக போய். ஸோ நல்லா சரி மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்துக்கலாம் அப்படின்னு.
இல்லை, காலைல வரைக்கும் எனக்கு மீன் வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லாம் இல்லை. காலையில் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் கால் பண்ணான். யாரோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் யாரோ அவங்க கடைக்கு போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அவன் மொபைல்லேருந்து கால் பண்ணி என்கிட்ட கொடுத்தாப்புல. பேசிகிட்டு இருக்கும்போது நானும் பேசிட்டு வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் அவன் கேட்டான், ஏன்டா மீன் வாங்க வரலையா அப்படின்னா. மத்தி மீன் முட்டை இருந்தால் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு திரும்ப படுத்துட்டேன். படுத்தோடனே மறுபடியும் மீன் ஞாபகம் வந்துருச்சு. சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்ட மாதிரி அவன் ஞாபகப்படுத்திட்டோன்னா, சரி இங்கேருந்து அவன் கடைக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே போய் போனேன். ஆனால் நிறைய மீன் அந்த மாதிரிலாம் இல்லை. என் எப்படி மீன் வாங்கணும்னு தெரில. தெரிஞ்சதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நெய் மீன், அப்புறம் இந்த மத்தி மீன், அப்புறம் சங்கரா மீன், பாறை, இந்த நாலு வகை தான் தெரியும். என் பொண்டாட்டிக்கு என்ன சமைக்க தெரியும்னு எனக்கு தெரில. நெய் மீன் வேணால் சமைப்பான்னு தோணுச்சு, அதனால நெய் மீனை தூக்கிட்டேன். பிரான் தான் தேடினேன், பிரான் கிடைக்கல.
வாங்க கிடைக்கல, இல்லைன்னா வாங்கிட்டு வந்திருப்போம்.
ஆமாம்,
ஸோ இப்போ வந்து நம்ம மீனை வந்து மசாலாம் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் பொரிக்கிறதுக்கு. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வச்சுட்டோம். சேரி இவ்வளோ நேரம் அரட்டை அடிச்சுட்டு சின்ன வெங்காயம் நல்ல நேரம் போய் இப்போ தான் வாங்கிட்டு வந்தார். ஸோ அதனால் இப்போ தான் சமைக்க ஆரம்பிக்கிறோம். மீனும் வந்து எல்லாமே வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணி சுத்தமாக இருக்குது. நம்ம இப்போ வந்து சின்ன வெங்காயம் வரதா லேட்டு. இதை மட்டும் அரிஞ்சு அரிஞ்சோன்னா முடிஞ்சு, அரிஞ்சு தாளிச்சா குழம்பு ரெடி. புளி எல்லாமே ஊற வச்சாச்சு.
சாப்பாடு மட்டும் செய்ய மாட்டோம்.
ஏன்
சாப்பாடு ஊற வச்சேடி பெஸ்ட்டா இந்த பக்கம் போன கேப்ல பெஸ்ட்டா. சே, பண்ணு வாங்கிட்டியடா அஸ்வினே,
ஒரே ஒரு கிளாஸ் தான் ஊற வச்சிருக்கேன்.
போதும் போதும்.
நேற்று இவன் சாப்பிடணும்னு ஒன்றரை கிளாஸ் வச்சேன்.
நான் சொன்ன இத்தனைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் சாரு, சாப்பிட மாட்டேன், உன்னை பத்தி எனக்கு தெரியும் நீங்க அப்படின்னா. நீ அப்புறம்
அப்போ காலைல எழுந்தோடனே அந்த பழைய சாப்பாடை தயிர் ஊற்றி ரெண்டு பேரும் குடிச்சிட்டு விட்டோம்.
ஆமா, கரெக்டா போச்சு இன்னைக்கு பிளான்.
இப்போ வந்து நான் எப்படி மீன் குழம்பு செய்ய போறேங்கிறதா நீங்க பார்க்க போறீங்க.
ம், அப்படி சொல்லக்கூடாது. இவ மீன் குழம்பு எப்படி செய்ய போறாங்கிறத தான் நீங்க பார்க்க போறீங்க.
நானும் கொஞ்சம் தத்தி தான் அந்த சமையல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். ஆனா செஞ்சா டேஸ்டா இருக்கும்.
செஞ்சா டேஸ்டா இருக்கும், அதான் செஞ்சா டேஸ்டா இருக்கும்.
ஆனா
ஆனா செய்ய மாட்டா. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா எங்கேயாவது நம்ம ஏதாவது சாப்பிட்டோம்னு நினைச்சுங்களேன், ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது ஏதாவது ஒன்று, அப்போ வந்து டேஸ்ட் பிடிச்சிருச்சு அப்படின்னா இதே மாதிரி நான் உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு அப்போ மட்டும்தான் சொல்லுவாளே தவிர அதுக்கப்புறம் செஞ்சு கொடுக்கறதா
நேற்று என்ன சொன்னேன் நானு, என்ன மளிகைகள் ஏதோ கேட்டேன், என்னது ஏதோ இது செய்ய செஞ்சு தட்டான்னு சொன்னதுக்கு ஐயோ சாமின்னு எதுவும் ட்ரை பண்ணாத அப்படின்னு ஏதோ சொன்னீங்க. மளிகை கடையில் எதுவுமே காய்கறி இதெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். அப்ப வந்து ஏதோ ஒரு பொருள், கத்திரிக்காவா? ஆஹா
நீ தொட்டே பார்க்காத ஒரு பொருள் தானே அது.
ஆஹ் தொட்டே பார்க்காத ஒரு பொருள்.
அது மல்லிகை கடையா? தொட்டே பார்க்காத ஒரு பொருளை டக்குன்னு எடுத்து இதை செஞ்சு த இதை இதை செய்யட்டுமா அப்படின்னா வேணவே வேணாம்.
புதுசா ட்ரை பண்ணாதன்னா அப்புறம் எனக்கு என்ன பழசு இந்த இதே தான் அந்த சாம்பார் புளிக்குழம்பு, ரசம் கூட எனக்கு தெரியாது, சாம்பார் புளிக்குழம்பு சாம்பார் புளிக்குழம்பு இதே தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். எண்ணெய் கத்திரிக்காய்
ஆ இல்லை இல்லை ஆக்சுவலாக எப்படி சொல்கிறது, செய்யறதுக்கு நிறைய குழம்பு இருக்குது. ஏதாவது புதுசாக ஏதாவது குழம்பு இருந்தால் சொல்லுங்கள். அதுவும் இந்த பச்சை பயிர் குழம்பு செஞ்சுருக்கா. அப்புறம் என்ன வேற என்ன, நெய் ஊற்றி பருப்பு அப்படி செய்வா.
பருப்பு நெய் ஊற்றி
புதுசாக நீங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க அவளுக்கு, இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதை அப்படியே எப்படி செய்யணுங்கிறதையும் கீழே அப்படியே கமெண்ட் பண்ணீங்கன்னா செஞ்சு பார்ப்போம்.
ஆமாம், நீங்கள் அவ்வளோ பெருசாக டைப் பண்ணுவீங்க, இதை வந்து ரெண்டு ஸ்பூன் இதை எடுத்துக்கங்க, இதை போட்டு குழம்பு செய்யுங்க நல்லா இருக்கும் மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். மேடம் வந்து எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க.
இல்லை இல்லை நீங்கள் என்னென்னு மட்டும் சொல்லுங்க. நீங்கள் அளவெல்லாம் வேணாம், நீங்கள் என்னென்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் செஞ்சுக்கிறேன்.
புதுசாக ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறீன்ற இது வரைக்கும் பன்னீர் பட்டர் மசாலாவே செஞ்சு தந்ததில்லை.
நான் டிஃப்ரெண்ட்டாக எனக்கு செய்ய தெரியாது பன்னீர் பட்டர் மசாலா.
அதெல்லாம் முதல்ல செய்டி.
என்ன தெரியுமா சொன்னா, பக்கத்துல ஒரு ஹிந்திக்காரவங்க இருப்பாங்க, அவங்களோட சமையல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறான். இத்தனை நாளா நான் சமைச்சு தரேன்,
அவங்க ஆஹா அவங்க ஒரு நாள் பூரியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் கொடுத்தாங்க, டாப் நாச் அப்படி இருந்துச்சு டேஸ்ட் உண்மையிலே.
சரி நீ அங்கேயே போய் சாப்பிட்டு அஸ்வின் இனிமேலு அப்படின்னு சொன்னேன்.
அவங்க வீட்டுக்காரர் திட்டுவாரு.
நான் போய் சாப்பிடதான் சொன்னேன். அந்த அக்கா தான் வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆஹ் சாப்பிட கன்ஃபார்ம் வரேன்.
இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்டான்.
ஏய் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா இப்ப இப்ப மாட்டினா நான் வாய் விடக்கூடாதுன்னு பார்த்தா வாய் விட வச்சிட்டா. மீன்ல மசாலா தான் தேய்ச்சது யாரு?
இப்ப மசாலா போட்டது யாரு? சரி மீன் கழுவுனது யாரு?
மசாலாக்கு தேவையானதை போட்டா நான் தான்.
நான் தான்.
சாரு
நான் நீ கொஞ்சம் தான் பண்ண, நான் தான் அதுல இருந்து கழுவி வேற இதுல எடுத்து வச்சு.
சரியான பொய், அப்படியே அவங்க அப்பா மாதிரி.
சரி எங்க அப்பா வீடியோ பார்த்துட்டு இருக்கோம்,
ஆஹா, அவரு அவங்க அப்பா மாதிரி. ஐயோ என்ன சொன்ன,
அவரும் வீடியோ பார்த்துட்டு இருப்பாரு.
நீ வேற ரகம் சாரு.
சாருஸ் லைஃப் ஸ்டைல் நம்ம இடம் வாங்கினது எதுவுமே போடவே இல்லை.
ஆமா, உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இதுல இருக்க பாதி பேர் தான் அங்க அங்க இருக்காங்க.
ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை இல்லை சில பேர் இங்க தனியா இருந்திருப்பாங்க.
ம் தனியா இருந்திருப்பாங்க அவங்கெல்லாம். அவங்களுக்கும் சொல்லிப்போம், நம்ம வந்து இடம் வாங்கியிருக்கோம் நம்பியூர் சைடில். நம்பியூர் மக்கள் யாராக இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இனிமேல் நம்மலாம் ஒவ்வொரே ஊருக்காரங்க, ஒன்றுக்குள்ள ஒன்றா போகிறோம். அதாவது நம்பியூரில் பருத்திக்காட்டுப்பாளையம், நம்பியூருக்கு முன்னாடி மலையப்பாளையமும் இல்லை, பருத்திக்காட்டுப்பாளையம்.
நம்பியூர்னா நம்பியூர் இல்லை, மலையப்பாளையம். மலையப்பாளையம்
பருத்திக்காட்டு பாளையத்தில் இடம் வாங்கியிருக்கேன் நாலரை சென்ட்டு. அதை வந்து நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் அஸ்வின் சார் சேனலில் வந்து பாருங்கள். அடே
உன்னோட ஐடிக்கு நீ இது பண்ணிக்கிற.
அப்படிலாம் இல்லை, ஃபுல்லாக அதில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, டைம் ஆகுமே. அதனால வந்து நீங்கள் அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். இது வந்து சமையல் ப்ரோக்ராம் பண்ணுறது இந்த சேனல். அதனால வந்து நம்ம சமைக்கிறத பற்றி மட்டும் தான் பேச போகிறோம்.
சமையல் ப்ரோக்ராம் நான் எல்லா வீடியோஸும் அதில் போடுறேன்.
எஸ், சண்டேஸ்.
சமையலை மட்டும் சமையல் போட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
ஏன்னா சமைச்சு ரொம்ப நாள் ஆகுது, அதனால சமையல் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது.
சரி ஓகே, நீ தின்னு ரொம்ப நாள் ஆகுதுல்ல விடு.
இல்லை சாமி, நான்லாம் சாப்பிட்டு தான் இருக்கேன்.
நேத்து கூட நைட்டு சிக்கன் வேணும்னு அடம் பிடிச்சான்னு சொல்லி சிக்கன் வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுத்தேன். நான் என்ன செஞ்சாலும் செய்யலை அப்படிங்கிற ஒரு பதில் தான் அவங்ககிட்ட இருந்து வரும்.
அப்படியெல்லாம் இல்லை, நம்ம டெய்லி சமைக்கிறதெல்லாம் வீடியோவை போடுறது வந்து கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க், கொஞ்சம் இல்லை ரொம்பவே ரிஸ்க்கான விஷயம்தான். ஏன்னா எப்பயாச்சும் எடுக்கலாம் அப்படின்னு தோணுனா மட்டும் தான் எடுக்க முடியும். பட் படி நான் டெய்லி வீட்டில் சாப்பிட்டு தான் இருக்கேன், சாப்பிடாமலாம் இல்லை. சும்மா அப்பப்போ கலாய்க்கிறேன். நான் கலாய்க்காம வேற யார் கலாய்க்க போகிற சொல்லு?
நீ இப்படி சொல்லி சொல்லி தானே என்னை ரொம்ப டம்மி ஆக்கிட்டு இருக்க.
இல்லை சாமி, நீ டம்மில இல்லை சாமி, நீ எல்லாம் பயங்கர பெத்த பீஸு, நீ எங்க டம்மி?
வந்து தக்காளி அரைக்கன்னு அரைச்சி அதை இழுக்க முடியல, ஓப்பன் பண்ண முடியல, எல்லாத்தையும் கொட்டிட்டேன்.
கொட்டி முறவாசல் பண்ணி வச்சிருக்கா வீட்டில்.
சி
ஐயோ ஐயோ,
ஃபர்ஸ்ட் டைம் நான் மீன் மீன் குழம்பு வச்சு கொடுத்தேன், நல்லா இருந்துச்சுல.
சூப்பராக இருந்துச்சு.
ஆனால் அந்த டேஸ்ட் வருமான்னு தெரியல. ஏன்னா அப்போ வந்து நான் தேங் ஏ ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தேன்.
என்னம்மா? இல்லை இல்லை, ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கலம்மா.
அப்போ வந்து நான் தேங்காய் இதெல்லாம் அரைச்சி ஊற்றேன். இதான் உனக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்கறது இல்லை நான்.
ஏ நான் எதுவுமே இல்லை, நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். நீ ஏன் கஷ்டப்படுற? நான் கேட்டுதான் இருந்தேன். சொல்லுமா சொல்லுமா. அப்பெல்லாம் தேங்காய்
அப்போ வந்து தேங்காய் இதெல்லாம் அரைச்சி ஊற்றினேன். இப்போ அதெல்லாம் அரைச்சி ஊற்றாம வைக்கிறேன்.
நல்லா இருக்கும், மாங்காய் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
மாங்காய் அவங்க சாப்பிட்டாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்,
சரி, நான் இப்போ அரிஞ்சு முடிக்கிறதுக்குள்ள அது இதுன்னு பேசுவான். மணி இப்போ இப்போவே டியூரேஷன் அதிகமாயிடுச்சு. நான் சமைக்கிற வீடியோ போட முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் சமைக்கும் போது என்னென்ன போடுறேன் அதெல்லாம் வந்து நான் காமிக்கிறேன்.
நான் அவங்க உங்களை என்டர்டைன் பண்ண முடியும், சரி என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம்னு நினச்சேன். பட் வந்து பாவம் டியூரேஷன் இருக்கிறதுனால அவங்க என்ன அவாய்ட் பண்ணுறாங்க. இந்த சட்டியில தான் மீன் குழம்பு செய்ய போகிறாங்க. பாவம் சட்டியே எப்படி சொல்கிறது, கூடு கட்ட ஆரம்பிச்சிருச்சு, ஸ்பைடர் பூச்செல்லாம் சேர்ந்து.
ஏய் கவுத்தி வச்சிருக்கோம் அந்த மீன் சட்டி எதுக்கு? மீன் குழம்புக்கு மட்டும்தான் எடுப்பேன் நான்.
நீ தான் மீன் குழம்பே செஞ்சு தர மாட்டியடி.
அதுக்கப்புறம் பருப்பெல்லாம் தழைச்சு கடைஞ்சு கொடுத்துருக்கேன். இல்ல பொய் பேசுங்க, எனக்கு சாம்பார் கூட மனசுல வச்சு கொடுத்தேன். அப்படியே பொய் எப்படிதான் உன்னால இப்படி பொய் பேச முடியுதோ தெரியல. வீடியோல பொய்யா பேசுறான், நீங்களும் அதெல்லாம் நம்புறீங்க.
ஒன்றும் இல்லை, பதறா, வேற ஒன்றும் இல்லை.
சரி
இப்பதான் சொன்னா அது மீன் குழம்புக்கு மட்டும்தான் எடுத்தேன் அப்படின்னு.
சரி, இந்த பருப்புலாம் செஞ்சு தந்ததுயா?
விடு விடு, நீ எதுல செஞ்ச எனக்கு எப்படி தெரியும்? நான் என்ன கிச்சன்லயாவா இருக்கேன்? எப்படி கரெக்டா?
சொல்றான்ல, அப்ப நான் இத்தனை சமைச்சும் நீ சமைக்கலன்னு தான் சொல்லுவேன் எல்லாத்துட்டையும்.
அப்படியெல்லாம் இல்லைம்மா, அவள் சமைக்கிறவ தான். சும்மா வெளியே கிண்டல் பண்ணுறதுக்கும் கேலி பண்ணுறதுக்கும் அவள் சமைக்கலாம். நான் இவ சமைக்கல அப்படின்னா நான் எங்கே சோறு திங்காம என்ன பண்ண போகிறேன் நான்? என்ன சார் கரெக்டு தான்.
இவங்க அம்மா கூட இருக்கும்போதே நான் தான் மதியம் சமைப்பேன். கரெக்டு தானே? மதியம் சாப்பாடு, பொரியல், ரஸ் ரசம் வைக்க மாட்டேன், வைப்பான்.
ஆமாம்,
சாப்பாடு, குழம்பு, பொரியல் எல்லாமே நான் தான் செய்வேன். நைட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். எனக்கு இந்த சப்பாத்தி இதெல்லாம் பெரத்த வராது, அதனால நைட் ஹெல்ப் பண்ணுவேன். காலையில அவங்க வேலைக்கு போறதுக்குள்ள அவங்களுக்கு தோசை சுட்டு கொடுப்பேன், எல்லாம் பண்ணி தருவேன்.
இது வரைக்கும் இந்த சப்பாத்தி பூரி பூரி ட்ரை பண்ணியிருக்கியா?
ஆமா, ட்ரை பண்ணது.
ஆ கரெக்டு. அன்னைக்கு ஒரு நாள் ட்ரை பண்ணா, அதுக்கப்புறம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டான்.
எனக்கு பூரி சப்பாத்தி மட்டும் வர மாட்டேங்குது சில டைம்.
எது டம்மு டம்முன்னு அடிக்குமா?
இந்த பாத்திரம் தான் ஒரு டைம் வெடிச்சுதான் இங்க ஓட்டை ஆயிடுச்சு.
ஆக்சுவலாக பாதி மீனை வாங்கி மஞ்சத்தூள் போட்டு பாதி மீன் அதில் வச்சுருக்கோம். மீதி வந்து தம்பி ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்காப்புல. காலையில் போய் மசாலா வாங்கி போட்டாச்சு. இப்போ இதை வறுக்கிறோம், அதை சமைக்கிறோம்.
நல்லெண்ணெய்.
எப்பா எப்பா பச்சை டப்பா. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம், மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா இருக்கும். என்ன சார் கரெக்டு தானே?
எல்லாருமே சின்ன வெங்காயம் தான் போடுவாங்க.
ஆமாம், சின்ன வெங்காயமோட டேஸ்ட் அதிகமாக இருக்கும். கடுகு, வயிறு வலிக்காமல் இருக்க வெந்தயம், சீரகம். இப்போ இந்த சட்டி சூடாகிறதுக்குள்ள நமக்கு சட்டி கிழிஞ்சிரும். அப்படியே ஜிகு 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 ஜிகு. சருமா கருவேப்பிலை தெரிக்கிறானுங்க, டமுக்கு டமுக்குன்னு தெரிக்கிறானுங்க. கருவேப்பிலை, சீரகம். பரவாயில்ல, ஸ்மெல் செமையா இருக்கு. வா. பின்பு சின்ன வெங்காயத்தை நன்கு சேர்த்து வதக்கவும். நான் பார்த்து நான் பார்த்து நீங்க போங்க.
இப்போ எல்லாம் பண்ணக்கப்புறம் நீ அப்புறம் நீ தான் சமைச்சுருவ.
சரி, உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தேன் சாரு, கண்டுபிடிச்சிட்டான்.
வேணாம்.
பின்பு இது வதங்கிய உப்பு கொஞ்சம் சேர்ந்தால் நன்கு வதங்கும். அதனால் உப்பு எடுத்துக்கொண்டிருக்கிறாள் என் மனைவி. கல் உப்பு போடுவது நன்கு.
கல் போட்டா எனக்கு அளவு தெரியாது, அது ஒண்ணுக்காக போடுறேன்.
நல்ல மனம். வெங்காயம் வதங்குவது நல்ல மனமாக இருக்கிறது. பின்பு நம்ம தக்காளி பேஸ்ட் அரைத்து வைத்துள்ளோம், அதனால் தக்காளி பேஸ்ட் ஆகி உள்ளது. சரியா மனைவியாரே?
காத்து அடிச்சு.
காத்தடிக்குது, கதவை சாத்து. ம்
டேய் டேய் நீ தான் செஞ்ச.
ம். ஏய் இல்லை சார், நீ தான் செஞ்ச, நான் சும்மா வதக்குறேன் அவ்வளோதான். ஹெல்ப் பண்ணாலும் தப்புங்கிறாங்கப்பா.
லைஃப்ல இருக்கிற
இப்படி ஏதாவது பாட்டு பாடி செய்தால் சீக்கிரம் வதங்கிடும். ஏன் தெரியுமா?
ஏன்
அவ்வளவு காண்டாகும் அதுக்கு. அந்த வெறுப்புலயே சூடாயிரும், அதுலயே வதங்கிரும். பாடு,
லைஃப்ல இருக்கிற ஹார்ட்டு இல்லை, அதுல டவுட்டு இல்லை. எனக்கு ஆசை ஒண்ணு, உன் கூட நின்று டிக்டாக் பண்ண நான் கண்ணு.
சத்தமா பாரு, கேட்க மாட்டேங்குது, சத்தமா பாரு.
கானா சாங் தான் நான் இனிமே பாடுவேன்.
இது புள்ளிங்கோ ஸ்டைல், அப்படிதான் பண்ணும். ஏனா இருக்கிற என் பாட்டுக்கு என்னை கூட்டிட்டு போற தனி காட்டுக்கு.
உன் முட்டை கச்சிடுவேன், உன் சாண பிச்சிடுவேன், உண்மையான சைட் உண்மையான சைட் அடிச்சா முஞ்ச ஓட்டு முஞ்ச வச்சிடுவேன். நான் கோன் ஐஸு, எனக்கு நீ வைக்காத ஐஸு, உன்னோட இடுப்பு அட ஜான் சைஸு.
சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு.
நீதான் அந்த பாட்டே மறந்து எல்லாம் கலாய்ப்ப. நல்லா வணங்கிடுச்சு.
இப்போது தங்கச்சி தக்காளியை ஊற்றி விட்டோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்குவோமா? லைட்டாக சிம்மில் வச்சு விட்டோம்னா கருகும்.
அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருந்தா சமைக்க வேண்டியதானடா.
மற்ற என்ன சமைச்சாலும் பெருசாக எனக்கு தெரியாது. இந்த மீன் மட்டும் பக்கத்துலேயே நின்றுருப்பேன்.
நீ உருட்டுறா மச்சான்.
அது உனக்கு தெரியாது சாமி, ஏன்னா மீன் குழம்பு நம்ம எப்பயாவது தானே சமைக்கிறோம். எப்பயாவது இல்லை, இது ரெண்டாவது தடவை சமைக்கிறோம், அதனால உனக்கு தெரியாது.
உங்க வீட்டுக்கு போனா மீன் தான்டா எடுக்கிறீங்க.
ஆமாம்,
இவங்க வீட்டுல எப்பவுமே மீன் தான்.
மீன் தான் சாமி ஹெல்த்து.
எனக்கு பிடிக்கும். ஒரு லிமிட்டுக்கு மேல ஒரு பீஸ் சாப்பிடலாம். எப்படி இவ்வளோ பீஸ் சாப்பிட்றாங்க? கல்யாண புதுசுல எனக்கு தனியா சில்லி, இவனுக்கும் இவங்க அம்மாவுக்கும் மீன் தான் வாங்கிட்டு வருவாங்க.
ஆமாம், மீனோட நல்லதே தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. உங்களுக்கு மீனோட அருமை தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஊர்ல மீன் கம்மியாக கிடைக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆஹா, கொதிக்குதே கொதிக்குதே கொதிக்குதே, பயங்கரமா கொதிக்குதே. ம்
மீன் குழம்பு தூள் கொஞ்சம், புளி குழம்பு தூள் கொஞ்சம்,
இது புளி குழம்பு தூள் இல்லடி, குழம்பு மிளகாத்தூள், அவ்வளோதான்.
குழம்பு வேணாம்.
ம் ஆக்சுவலாக ஒரு புளிக்குழம்போட ஸ்மெல் வருது. மிளகாய் தூள், தேக்கரண்டி. அடி நல்லா கெட்டியான பதத்தில் இருக்கு. தனியாத்தூளா?
ம்
தனியாத்தூள் இரண்டு ஸ்பூன்.
அவ்வளோதான். நல்லா பச்சை வாசனை போகணும்.
இதையும் கலப்போம். ம் இது அப்படியே சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும் போலயே. ஸ்மெல் நல்லா இருக்கு.
சரி, மீன் வேணாம், அது மட்டும் சாப்பிடு.
இல்லை இல்லை, ஃபுல்லாகவே செய்வோம்.
இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலாவோட போகணும். அப்பதான்
மசால் வடை வேணுமா? மசால் வடையா? ஆமாடி, நூறு.
நல்லா மசால் வாடை போகணும்.
ம்
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும்
ஊத்துங்க.
நல்லா. இப்போ வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மசாலால இருந்து வாடை எல்லாமே போயிருக்கும்.
ம்
இப்போ வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
புளி தண்ணி எங்க கரைக்கணும்.
கொஞ்சமா புளி.
நான்லாம் சமைச்சேன்னா புளி தண்ணியே ஒன்றரை லிட்டர் கிட்ட வைப்பேன். அதாவது மீன் கடைக்கார வேற மீனை பெருசு பெருசாக தூக்கி போட்டுருக்காப்புல. ஆக்சுவலாக தலைவன் மண்டையே எவ்வளோ பெருசு இருக்கு, இவ்வளோ பெரிய மண்டை, நல்லா டால்ஃபின் மாதிரி சுறா மாதிரி வச்சிருக்காப்புல.
நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
நான் சாப்பிடுவேன் சாரு. ஆக்சுவலாக நெய் மீனில் இருக்க அந்த ஸ்பெஷலே அந்த ஜோ இதாட்டு இருக்கும் நெய் மாதிரி.
குழம்பு மீன் அவ்வளோ எனக்கு பிடிக்காது.
அதை சாப்பிடும்போது தான் ஐயோ ஐயோ அப்படி இருக்கும்.
நானும் ஃபர்ஸ்ட் நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் மீன். இப்போ பிடிக்க மாட்டேங்குது கொஞ்ச நாள், ஒரு அஞ்சு ஒரு நாலு வருஷமா.
ம் ஒரு மீனாக இறக்கிட்டு இருக்கா. முடிஞ்சு. இது அப்படியே தட்டு போட்டு மட்டும் மூடி வைங்க. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இருந்தாலும் சட்டியோட ஹீட்டுக்கு தலைவன் கொதிக்கிட்டு இருக்கான்.
சட்டியோட சுகத்துல அதிசயமா இருக்கு. அவ்வளவுதான்.
ஓகே, இப்போ அடுத்து சாப்பாடு அந்த பக்கம் வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா மீன் பொரிக்க போகிறோம்.
அஸ்வின் வந்து மீன் வறுக்க போறான். நான் வந்து மீன் நீ வறுக்க போறேன்.
ஆ புரியல, நான் வறுக்க போறேன்னா சருமா
எனக்கு எனக்கு என்னென்ன பயம் அஸ்வின்.
எனக்கு ஒன்றுனாலும் பயம்தான். அதே எரியிறானா இந்த காற்றுக்கு அப்பப்போ அலந்துடுறான் போல. ம் சாத்தி விட்டுற வேண்டியதான். தோசைக்கல்ல மீன் போட போகிறோம். ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகட்டும். மீனை போடுவோமா?
அம்மா, இவளோட எனக்கு தான்டா என்னன்னா பயம். பைத்தியக்காரி கோட்டு விட்டு வர போயிட்டா. நல்ல ஸ்பேஸ் இருக்கு. இன்னும் இன்னும் எல்லா மீனையும் போட்டுடலாம் போலயே. ம் முதல்ல இருக்க எப்படி மூணு பேர் தான் இருக்கானுங்க. போதும்.
பேட் நியூஸ், சாப்பாடு வந்து ஃபுல்லாக கருகிருச்சு. நான் கருகல, அடிக்கடி இது அப்படி பண்ணுது. ஒரு ரெண்டு நாள் நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் திருப்பி கருகி விடுது. என்னன்னு தெரியல, ஏதோ பிரச்சனை போல. சாப்பாடு இவ்வளோ இருக்குது, எங்கள் ரெண்டு பேத்துக்கு இதுவே பரவாயில்ல, இதுவே அதிகம் தான். அப்புறம் வந்து மீன் வந்து பொரிச்சாச்சு, மீன் பொரிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு அஸ்வின் சொல்லுவான். ஓகே சார், சாப்பாடு வந்து கம்மியாயிடுச்சு. ஆனால் இதுவே நம்ம கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், ரெண்டு பேருமே கம்மியாக தான் இப்போலாம் ரீசெண்டாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதனால போதும்.
எனக்கு கொஞ்சமாக போதும்.
சுடுதுரி.
கரண்டி எட்டு வந்திருக்கலாம்ல.
ஆ ம் எடுத்தா மாட்டி பண்ணி பாருங்க. கீழே எண்ணெயை கொட்டிட்டேன்.
கீழே எண்ணெயை கொட்டி வச்சிருக்கான். தெரியுது, இந்த மாதிரி ஏதாவது உதவி செய்யலனாலும் உபத்திரம் செய்வான்னு.
ஓகே, கண்டிப்பா செய்வேன். அது என் பொண்டாட்டிக்குன்னா ஓடோடி வந்து செய்வேன். அது என்னமோ நான் தொட்டா அது உபத்திரமா மாறிடுது. போதும்.
குழம்பு ஊத்துங்க.
ஏண்டி சமைச்சு தான் தரேன், இதை ஊத்தி கூட வாடி சாப்பிடணும்.
என்னது?
அக அக அக
போதும் போதும்டா.
பரவாயில்ல சாப்பிடு. குழம்பு
நீ தலை எடுத்துக்கோ, தலை நான் சாப்பிட மாட்டேன்,
தலை எப்பவுமே நமக்கு தான்.
உடஞ்சிருச்சு.
ஆக அப்படி போடும்போதே புலக்கணும் சொல்லுறாப்புல. ஆ காலில் கொட்டிக்கிட்டேன். ஓகே, அடுத்து இது எனக்கு பொரிக்க தெரியல, இருந்தாலும் அப்படி இப்படின்னு பண்ணி ஏதோ ஒன்று பொரிச்சுட்டேன்.
மீன் ஒன்று உனக்கு எடுத்து நீ முதல்ல சாப்பிடு.
வாங்க சாப்பிடலாம். சப்பாத்தி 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 கிளியோ. ஆ சுடுது.
வேற எந்த சாப்பாடுக்கும் நீ இவ்வளவு குசியா இருக்க மாட்டே, மீனுக்கு மட்டும்தான். செய்
செய்யா சாப்பாடை செய்யின்னு சொல்லக்கூடாது சார்.
செய்யல, மீனை தான் செய்யுற.
நல்லெண்ணெய் வாசமும் சின்ன வெங்காயத்தோட மதங்கு டேஸ்டும் அப்படி இருக்கு.
ஏய், பொரிச்ச மீன் மசாலாலாம் கரெக்டா இருக்கான்னு பாரு ரஷ்மா.
மீன் எனக்கு இப்போ கந்தானம் பண்ணுது.
பாவம்,
ஏண்டி சிக்கனு மட்டன் எல்லாம் உனக்கு பாவம் இல்லையா?
தண்ணீர் அழகா துள்ளி குதிச்சுட்டு இருந்து மீனை கொண்டு வந்து இப்படி சாப்பிட்றோம்.
சிக்கன் மட்டும் தான் தரையில் அழகாக ஓடிட்டு இருக்கு.
ஓ, சிக்கன் ஓடிக்கிட்டு இருக்கா?
ஆமா, கோழி கோழி தான் சிக்கனு.
கோழிடா. மட்டன் ஓடிக்கிட்டு இருக்கு, மட்டன் நடந்துட்டு இருக்குங்கய்யா. நல்லா இருக்கா இல்லையா குழம்பு? உங்க அம்மா வைக்கிற மாதிரி இருக்கா?
அந்த டேஸ்ட் இது இல்லை, இது வேற டேஸ்ட், இது சூப்பரான டேஸ்ட்.
ஆ, எது நல்லா இருக்கு சொல்லு? உங்க அம்மா தான் சொல்லுவேன், எனக்கு தெரியும். ஏ
அது மீன் குழம்புல அவங்க டேஸ்ட்டு, சாம்பார் டேஸ்ட்டு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. இந்த பன்னீர் பட்டர் மசாலா தான் இந்திக்காரக்கா டேஸ்ட்டு. அந்த மாதிரி.
ஏய் சித்ராக்கா
சித்ரா அக்கா காஃபி
என்ன சமையல் எது சொந்தக்கா வீடியோ பார்த்தாங்களா என்னடா காஃபி மட்டும் நல்லா வைக்கிறது. பிரியாணி நல்லா செய்வாங்க. பிரியாணி, அந்த கத்திரிக்காய் குழம்பு அன்னைக்கு நல்லா வச்சிருந்தாங்க. சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாமே நல்லா இருக்கும்.
சாப்பிடுமா?
ம், சாப்பிடலாம். ஃபைனலாக வந்து சாப்பிட்டாச்சு. குழம்பு வந்து நம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எப்படின்னா நம்ம அலுமினிய சட்டி அதில் வச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்காது, சில்வர் இதில். ஆனால் மண்பானையில் வச்சது இன்னுமே டேஸ்ட் அதிகமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் செஞ்சதை விட இது நல்லா இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. ஏன்னா சாப்பாடு தான் கடைசியில் பத்தலை. அஸ்வின் கொஞ்சம் சாப்பிடணும்னு நினச்சா, எனக்கு போதும், நான் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். அஸ்வின் இன்னும் சாப்பிடணும்னு நினச்சா அவனுக்கு மட்டும் சாப்பாடு இல்லை. ஸோ இப்போ வேணாம் வைக்க வேணான்ட்டான். நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் பழைய சாப்பாடு ஏதோ சாப்பிட்டோமோ, அதனால இதுவே போதும்னு சொல்லிட்டான். நைட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பாடு வச்சு அவன் சாப்பிட்டுப்பான் கொஞ்சம் திருப்தியாக. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.